வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அரசு போக்குவரத்து வேலை குறித்தான ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து எதிர்பார்த்த அந்த hall ticket வந்து என்ன ஆகும், எப்போ ரிலீஸ் ஆகும், ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வழக்கு விசாரணை எப்பொழுது நடக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அது குறித்தான ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வந்து லைக்கும் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அந்த அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலியான உள்ள பணியிடங்களுக்கு ஸோ நியமனத்துக்கு அறிவிப்பும் கொடுத்துட்டு இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ இந்த வெளியிட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை டேட்டுமே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த அப்ளை டேட்டில் எல்லாருமே அப்ளையும் பண்ணிட்டாங்க. ஸோ hall டிக்கெட்டுக்காக வெயிட் பண்ணிட்டும் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த hall ticket கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கு விசாரணை வந்து போயிட்டுருக்கிறதுனால, ஸோ இந்த வழக்கு முடிஞ்சு ஜட்ஜி வந்து பார்த்திங்கன்னா இந்த hall ticket, அதாவது ஒரு வழக்கு நடக்கிற பட்சத்தில் அதுக்கான ஒரு ப்ராசஸ் வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலை வந்த பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு hall ticket அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக நியமனத்திற்கான காலி பணியிடங்களை அறிவித்து ஸோ அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா வேலையை வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ இந்த hall டிக்கெட்டை பொறுத்தளவுக்கு இந்த வழக்கு குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத இறுதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முடியறதுக்கான, அதாவது தீர்ப்புக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் இதுக்கான நடவடிக்கையும் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ரெண்டு லைசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறவங்களுக்கு ஓகே, இல்லாதவங்களுக்கு இவ்வளோ நாளாக காத்திருந்தவங்களுக்கு, அதே மாதிரி டெம்பரவரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுறாங்க பார்த்திங்களா. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இப்போ ஒப்பந்த அடிப்படை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களே, ஸோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஏதாவது நீங்கள் பண்ணியே ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நீங்கள் அறிவிப்பு கொடுத்துருந்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடிலாம் அப்படி எடுத்திருந்தீங்கன்னா ஓகே, டிரைவர் தனியாக conductor தனியாக தான் எடுத்திருந்தீங்க. ஸோ அதனால் மீண்டும் இந்த மாதிரி வந்து கொடுங்க அப்படின்னு கேட்டுட்ருக்கிறதுனால தான் இப்போ தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பணியிடங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.